1st year tamil அலகு நாலாவது, அதில் ஃபோர்த்து ஒன் சிறுகதையின் தோற்றமும் வளர்ச்சியும்.
காலம் காலமாக கதை சொல்வதும் கதை கேட்பதும் எல்லா தேசங்களிலும் எல்லா மக்களிடையேயும் வாய்மொழி மரபாக இருந்து வந்திருக்கிறது. நாகரிகம் தோன்றுவதற்கு முன்பே மக்கள் இனக்குழுவாக இயங்கி வந்தபோது ஓய்வு நேரங்களில் சக மனிதர்களிடம் தொடர்பு கொள்வதற்கும் குடும்ப உறவுகளுடன் பொழுதைக் கழிக்கவும் கதை கூறும் மரபைக் கையாண்டு வந்துள்ளனர். கதை கூறுபவர் தன்னுடைய கற்பனை வளத்தாலும் அனுபவத்தின் பயனாலும் தான் கண்டதையும் கேட்டதையும் விரித்துச் சொல்லி கேட்போரின் பொழுது போக்கிற்கு துணை நிற்கின்றனர். ஒரே ஒரு ஊரில் ஒரே ஒரு ராஜாவாம் என்று சுவாரஸ்ய உணர்வோடு கதை தொடங்கும் மரபு நம்மிடையே இருந்துள்ளது.
பொய்ம்மொழி, பொய்க்கதை, புனைகதை, கட்டுக்கதை, பழங்கதை என்னென்றால் அக்கதை அக்காலத்தில் சுட்டப்பட்டுள்ளன. குடும்பங்களில் சிறு குழந்தைகளுக்குப் பாட்டி கதை சொல்லும் மரபு உண்டு. அம்மரபு போன தலைமுறை வரை தமிழ் மண்ணில் இருந்து வந்துள்ளது. பின்பு எழுத்து மரபு ஏற்பட்டபோது கதைகள் பெரிய எழுத்துக் கதைகளாக எழுதப்பட்டன. பின்னர் அச்சு இயந்திரம் வருகைக்குப் பின்னர் அக்கதைகள் நூல்களாகவும் வெளிவந்தன. இன்றும் அவை பெரிய எழுத்துக் கதைகள் என்ற பெயரில் விற்பனையில் உள்ளன. அல்லி அரசாணி மாலை, புலந்திரன் கதை, வீர அபிமன்பு, மயில் இராவணன் கதை, சதகண்ட இராவணன் கதை, நல்லதங்காள் கதை, அரிச்சந்திரன் கதை என்று இக்கதைகள் பல. மேலை நாடுகளில், குறிப்பாக அமெரிக்கா, பிரான்ஸ் ஆகிய நாடுகளிலும் கீழை நாடான ரஷ்யாவிலும் சிறுகதை என்ற பெயரில் ஒரு நிகழ்ச்சி, ஓர் உணர்ச்சி, ஓரிரு பாத்திரங்களை அடிப்படையாகக் கொண்டு அரை மணி நேரத்தில் ஒரே அமர்வில் முடித்துவிடக் காரணமாக நம்மவர்கள் அதே போன்ற கதை மரபை நம்மிடையே உருவாக்கத் தொடங்கினர். இப்படித் தொடங்கியதுதான் தமிழ்ச் சிறுகதை வரலாறு.
உலக மொழிகளில் சிறுகதையின் தோற்றம். உலக நாடுகளில் மற்ற நாடுகளைவிட அமெரிக்காவில்தான் சிறுகதை மிக விருப்பமான இலக்கிய வடிவமாகப் போற்றப்படுகிறது. நாவலைவிட சிறுகதைக்கே அங்கு செல்வாக்கு அதிகம். பிராங்க் ஓ கானர் என்ற சிறுகதை விமர்சகர், அமெரிக்கர்கள் சிறுகதை எழுதுவதில் காண்பிக்கும் திறமையைப் பார்த்தால் அதை அவர்கள் தேசக் கலையாகக் கருதுகிறார்கள் என்று சொல்லலாம் என்று குறிப்பிடுகிறார். அமெரிக்க மக்களிடையே இருக்கும் வேகமும் பொறுமையின்மையும் காரணமாகத்தான் சிறுகதை வடிவம் அமெரிக்க இலக்கிய உணர்வுக்கு ஏற்புடையதாயிற்று என்று வில்லியம் டி. ஹவெல்ஸ் என்ற மற்றொரு விமர்சகர் கூறியுள்ளார். அமெரிக்காவில் மிகச் சிறந்த சிறுகதைப் படைப்பாளர்களாக விளங்கும் எட்கர் ஆலன் போ.
Nathaniel Hawthorne, Washington Irving, O. Henry ஆகியோர் உலக நாடுகள் அனைத்திலும் செல்வாக்குப் பெற்றவர்களாகத் திகழ்கின்றனர். பிரான்ஸ் நாட்டில் தோன்றிய சிறுகதைகள் உலக அளவிலேயே மிகப் புகழ் பெற்றவையாகும். மெரிமீ, பால்சாக், மாப்பசான் ஆகிய சிறுகதை ஆசிரியர்கள் ஆங்கில மொழி பெயர்ப்பின் மூலமாக உலகத்தினரால் அறியப்பட்டனர். இவர்களில் மாப்பசான்தான் இந்திய மொழிச் சிறுகதைப் படைப்புகளுக்கு வழிகாட்டியாக இருக்கின்றார். ரஷ்யாவில் செகாவ், துர்கனேவ், கோகோல் ஆகியோர் புகழ்பெற்ற சிறுகதை எழுத்தாளர்கள். இவர்களில் கோகோல் எழுதிய மேலங்கி புகழ்பெற்ற கதையாகும். இக்கதையை முன்மாதிரியாகக் கொண்டுதான் ரஷ்யாவில் பலர் சிறுகதை படைத்துள்ளனர். அதைக் கருத்தில் கொண்டு கோகோல் மேலங்கியுள் இருந்துதான் நாங்கள் எல்லாரும் பிறந்து வந்தோம் என்று கூறி நன்றி பாராட்டுகிறார் துர்கனேவ். கோகோல் ரஷ்யாவில் சிறுகதையின் தந்தை என்று போற்றப்படுகிறார். தொல்காப்பியர் கூறும் கதை மரபு. கதை சொல்லும் மரபு தொன்றுதொட்டு இருந்து வந்த வழக்கம் என்பதைத் தொல்காப்பியர் "பொருள் மரபில்லாப் பொய்ம்மொழி யானும் பொருளொடு புணர்ந்த நகைமொழி யானும்" என்றும் உரைப்பார்.
சிறுகதைக்கான இலக்கணம். அரை மணி முதல் 2 மணி நேரத்திற்குள் படித்து முடிக்கக் கூடிய சிறுகதை என்பர் எட்கார் ஆலன் போ. சுருக்கெனச் சொல்லுதலும் இதன் உத்திகளாகும். அதனால் நீண்ட வருணனைகளுக்கு இங்கு இடமில்லை. குதிரைப் பந்தயம் போலத் தொடக்கமும் முடிவும் சுவைமிக்கனவாக இருத்தல் வேண்டும் என்பர் செஜ்விக். புதினம் புளியமரம் என்றால் சிறுகதை தென்னை மரம் என்பார் ராசாசி. சிறுகதை தோன்றிய சூழல். 19ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்திலிருந்து தமிழ் இலக்கியத்தின் பரப்பிலும் வடிவத்திலும் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டு வந்துள்ளன. அச்சுப்பொறியின் பயன்பாட்டினாலும் ஆங்கில மொழியின் சொல்வாக்கினாலும் தமிழ்ச் சிறுகதை வழக்கில் ஒரு பெரும் மாற்றம் ஏற்பட்டது. வாய்மொழியாக வழங்கிய இந்தக் கதைகள் பல நூல் வடிவில் அச்சுப்பெற்று வெளியிட்டன. இவ்வகையில் முதன் முதலில் அச்சு வந்தது வீரமாமுனிவரின் பரமார்த்த குருவின் கதை. அதைத் தொடர்ந்து ஈசாப்பின் நீதிக்கதைகள், திராவிடர் பூர்வகாலக் கதைகள், தெனாலிராமன் கதைகள் போன்றவை தமிழில் அச்சாயின. இதனால் தமிழ் நாட்டில் கதை கேட்பது மட்டுமல்ல, படிக்கும் வழக்கமும் அதிகமானது. சிறுகதையின் முன்னோடிகள். வ. வே. சு. ஐயரின் குளத்தங்கரை அரசமரம் சொன்ன கதையை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியது வி. வே. க. போதானி ஆகும். இவரே தமிழ்ச் சிறுகதையின் தந்தை என அழைக்கப்பட்டார். குளத்தங்கரை அரசமரம் சொன்ன கதை, மங்கையர்க்கரசியின் காதல் போன்றவை கதைகளின் நிகழ்வு ஒருமை, கால ஒருமை, பாத்திர ஒருமை, உணர்வு ஒருமை என்ற சிறுகதைக்குரிய இலக்கணம் அனைத்தும் ஒருங்கே அமைந்திருப்பதைக் காணலாம். தமிழின் முதல் சிறுகதை படைத்த இவர்கள் தமிழ்ச் சிறுகதை உலகின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். செல்வகேசவராய முதலியாரின் அபிநவ கதைகள் என்ற தொகுப்பு பெரிதும் பாராட்டப்பட்டது. ஆரம்பகாலச் சிறுகதை ஆசிரியர்களுள் மாதவையா குறிப்பிடத்தக்கவர். இவரது குசிகர் குட்டிக் கதைகள் ஆங்கிலத்திலும் தமிழிலும் வெளியானது. இவர் பிராமண சமூகத்தில் காட்டப்பட்ட குழந்தைத் திருமணம், விதவைகள் பட்ட துயர், வரதட்சணைக் கொடுமை முதலிய சீர்கேடுகளைப் பற்றித் தமது கவிதையின் மூலம் மிக வன்மையாகக் கண்டித்தவர்.
மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் வங்காள எழுத்தாளர் ரவீந்திரநாத் தாகூரின் 11 சிறுகதைகளை மொழிபெயர்த்து வெளியிட்டார். கல்கி அவர்கள் சிறுகதைத் துறையில் கால்வைத்து புதினங்களால் புகழடைந்து கல்கி இதழைத் தொடங்கினார். இவரது கதைகளில் கணையாழியின் கனவு, திருடன் மகன் திருடன், வீணை பவானி ஆகிய கதைகள் குறிப்பிடத்தக்கன. சோ. விருத்தாசலம் என்று அழைக்கப்பட்ட புதுமைப்பித்தன் அவர்கள் சிறுகதை மன்னன் என அழைக்கப்பட்டார். கேலியும் கிண்டலும் கலந்த சமூகச் சாடல் அவரைத் தமிழுலகத்திற்கு அடையாளம் காட்டியது. சிறுகதைச் செல்வர் என்று தமிழ்நாட்டின் மாப்பசான் எனப் போற்றப்பட்டார். இவரது கதைகளில் கயிற்றரவு, சாபவிமோசனம், பொன்னகரம் ஆகியன காலத்தை வென்ற கதைகளாகும். மௌனி என்ற புனைபெயரில் எழுதிய மணி அவர்களைப் புதுமைப்பித்தன் சிறுகதை உலகின் திருமூலர் என்று அழைப்பர். இதழ்களால் வளர்ந்த சிறுகதை. தமிழ்ச் சிறுகதையின் மலர்ச்சிக்குக் களம் அமைத்தது மணிக்கொடி சிற்றிதழாகும். இது டி. எஸ். சொக்கலிங்கம், ஸ்டாலின் சீனிவாசன் ஆகியோரால் நடத்தப்பட்டது. பின்னர் இதை முழுக்க முழுக்க சிறுகதை இதழாக பி. எஸ். ராமையா வெளியிட்டார். இதில் புதுமைப்பித்தன், கு. ப. ராஜகோபாலன், நா. பிச்சமூர்த்தி, மௌனி போன்றவர்கள் சிறந்த சிறுகதைகளை எழுதினார்கள். இவர்கள் மணிக்கொடி தலைமுறை என்று சொல்லப்படுகிறார்கள். தமிழின் சிறந்த கதைகளை எழுதியவர்கள் என்று க. நா. சுப்பிரமணியம், சி. சு. செல்லப்பா, லா. ச. ராமாமிர்தம், ஜெயகாந்தன், சுந்தரராமசாமி, கு. அழகிரிசாமி, தி. ஜானகிராமன், கி. ராஜநாராயணன், மு. வ. அகிலன் போன்றவர்கள் குறிப்பிடப்படுகிறார்கள். சிறுகதை வளர்ச்சியில் பிற காரணிகள். இதழ்கள் பல்வேறு வகையான சிறுகதைப் போட்டிகளை உருவாக்கி அதனை எழுத்தாளர்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தின. அதைப்போலவே சிறுகதைத் தொகுப்பு முயற்சிகளாலும் அமைப்புகளின் பரிசுத் திட்டங்களாலும் சிறுகதை சிறப்பாக வளர்ச்சியடைந்து வந்துள்ளது. அயல் நாடுகளின் சிறுகதை வளர்ச்சி. தமிழ்ச் சிறுகதை வளர்ச்சி தமிழக எல்லையோடு நின்றுவிடவில்லை. தமிழ் பேசும் பிற நாடுகளிலும் அதன் வளர்ச்சியைக் காண இயலும். தமிழர்கள் அதிகம் வாழும் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் நாடுகளைச் சேர்ந்த தமிழ் எழுத்தாளர்களும் தமிழ்ச் சிறுகதை வளர்ச்சிக்கு வளம் சேர்த்துள்ளனர். தொழில்நுட்பத்தில் சிறுகதை. இதழ்களால் வளர்ந்த சிறுகதை இணையத்தாலும் வளர்ச்சியினைப் பெற்றது. சிறுகதைக்கெனவே பல இணையதளங்களும் வலைப்பூக்களும் உயிர் பெறுகின்றன. மேலும் அலைபேசியிலும் வாட்பேட், பிரதிலிபி போன்ற செயலிகளும் சிறுகதையைப் பதிப்பித்து சிறுகதை தேயாது வளம் பெறும் பங்கினைச் செவ்வனே செய்கின்றன. முடிவுரை: காலத்திற்கேற்ப வளர்ந்து வந்த தமிழ்ச் சிறுகதை இன்றைய அவசர காலத்திற்கு ஏற்ப ஒரு பக்கக் கதை, அரைப்பக்கக் கதை கொண்டுள்ளது. உலகச் சிறுகதைகளுக்கு இணையாகத் தமிழ்ச் சிறுகதை இலக்கியத்தை வளர்த்தெடுத்த எழுத்தாளர்களைத் தமிழுலகம் என்றும் மறக்காது.